இன்றைக்கி சனிக்கிழமை ஆவணி ஆவட்டன்றதால நம்ம வீட்டில் ஸ்பெஷலே வடை பாயசம் தாங்க. பரபரப்பாக எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வீடியோ எடுக்கும்போதே கவர் பண்ணணும்னு நினச்சேன். இருக்கிற பரபரப்பில் என்னால் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல. சரி, செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அது எல்லாத்தையும் கவர் பண்ணலான்னு ஒன்று ஒன்று எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த பாயசத்தை பார்த்ததும் எனக்கு இப்போவே நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சுங்க. எப்படா சாப்பிடுவோன்னு. படித்து முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்லான்னு சரி அதை கவர் பண்ணி எடுத்துகிட்டு, எத்தனை உருளைக்கிழங்கு பொரியல் வறுவல் இருந்தாலுமே ஒரு விசேஷம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டா தாங்க ஒரு திருப்தியாக இருக்கும். இதோட ரெசிபி வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். சிம்பிளாக இருந்தாலும் இந்த உருளைக்கிழங்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாமியை கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டதை பார்த்தா என் பையன் கொஞ்சம் வெயிட் பண்ணுறான்னா கேட்கவே இல்லை. நடுவில் அவள் போயிட்டு வந்து பார்த்து பார்த்து சாமி கும்பிட்டுச்சு போதும் சாப்பிட்லாமா பாயசம் சாப்பிட்ணுன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி, நான் அவரும் ஒரு தடவை சமாதானப்படுத்தி கொஞ்சம் நேரமாக உட்கார வச்சுட்டு நான் அந்த வீடியோலாம் கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரின்னு சாப்பிட்லாமா உட்காந்து சாப்பிட்டேன். சாப்பாடையும் போட்டு அதில் கொஞ்சமாக ஒரு சின்னமாக பல்ல இதுன்னு தோண்டி இருக்கிற காயெல்லாம் அள்ளி போகிற மாதிரி சாம்பார்லாம் ஊற்றி வடை பாயசம் எல்லாத்தையும் வச்சு பார்த்தா இப்போவே வயிறு ஃபுல்லாகிடும் போல். இவ்வளோ ஃபுல்லாக சாப்பாடு எப்படி சாப்பிட முடியும்னு வச்சுக்கிட்டு ஒரு வேளை சாப்பிட்டு. இந்த மாதிரி விருந்தில் என்ன தான் வடை பாயசம்னு இருந்தாலும் நான் எப்படி சாப்பிடுவேன்னா, முதல்ல இந்த சாம்பார் கூட்டு பொரியல் அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபைனலாக பாயசத்தை அப்படியே சாப்பிட மாட்டேன். இந்த அப்பளத்தை இந்த மாதிரி நொறுக்கி பாயசத்தில் போட்டு நல்லா ஊற வச்சு ஒரு நல்லா ஒரு கிண்டு கிண்டுன்னு கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுட்டு அப்போ தாங்க எடுத்து சாப்பிடுவேன். சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு அப்படியே அடிப்பொலின்ற மாதிரி வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லைன்னா ஃபஸ்ட் டைம் இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு எடுத்து பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. நாக்கில் எச்சி ஊறது தான் மிச்சம். சரின்னு அதையும் ஒரு வழியாக அப்படியே கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டு இந்த வடையை அப்படியே கொஞ்சம் புட்டு இந்த பாயசத்தில் நல்லா முக்கி எடுத்து அதையும் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதையும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.